அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா வெறுங்காடு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது வந்துங்க திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டங்க, மூலனூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கராங்க. தார் ரோட்டிலிருந்து முப்பது அடி அகல தெளிவான தட வசதிங்க. ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள வர மாதிரி இருக்குங்க. இந்த தடம் பார்த்திங்கன்னா இந்த பூமியில் வந்து வாயு மூலையில் என்ட்ராகிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி அஞ்சு ஏக்கரா பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் கிழமேற்கு நிலத்திலே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் அருமையான செம்மண் நிலம்ங்க. இது வந்து ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை எல்லாருக்குமே இந்த சூட்டபிள் ஆகுங்க. முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த நிலம்ங்க. இந்த ஏரியாவில் வந்து கம்மி விலை பட்ஜெட்னா இது இந்த பூமி தானுங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரீசெண்டாக தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டோட்டல் அஞ்சு ஏக்கராங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம், கோழி பண்ணை போடுறதுக்கு எல்லாமே சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. ப்ளைன் லேண்டாக தான் வருங்க. அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கை சாகுபடி, நிலக்கடலை இந்த மாதிரி சாகுபடி நடக்குதுங்க. கண்வழி கிழங்கு சாகுபடி எல்லாமே நடக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் விவசாய பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. கம்மி விலைக்கு பூமி வாங்கி டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த ஏரியாவுக்கு இதான் வந்து விலை கம்மியான விலை. மற்றபடி தடத்துக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்க. இந்த பூமிக்கு வந்து தனி தடம்ங்க, முப்பது அடி தடம், தனி தடம். அதுவும் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து இந்த பூமி ரீச் ஆக வரைக்குமே ஒரு சைடு பார்த்திங்கன்னா வேலி இருக்குதுங்க, இன்னொரு சைடு கம்பி வேலி வந்துடுதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா தடத்துக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லைங்க. பக்கத்து காட்டுக்காரோட டிஸ்டர்பன்ஸு அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த தார் ரோட்டிலேருந்து பூமிக்குள்ளே வந்து இறங்கிக்கலாங்க. வாயு மூலையில் வந்து இறங்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா பூமிக்கு ஒரு சைடு வந்து கம்பி வேலி ஆல்ரெடி பக்கத்து காட்டுக்காரர் போட்டிருக்காங்க. மற்ற மூணு சைடு வேணும் நம்மளுக்கு தேவை அப்படின்னா போட்டுக்கலாங்க. இந்தானுங்க இந்த பூமி டோட்டலாக அஞ்சு ஏக்கராங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா செம்பரியாடு தான் மேய்ஞ்சிட்ருக்குங்க. நம்ம இது தோட்டம் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த முள் முடக்கி எல்லாமே க்ளீன் பண்ணி அருமையான தோட்டமாக நம்ம மாற்றிக்கலாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து பண்ணிக்கலாம். கிழமைக்கு நீளம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போடுறது எல்லாமே சூட்டபிள் ஆகுங்க. இது நிறையா பேர் கூப்பிட்டுருந்தீங்க, கோழி பண்ணை போடுற மாதிரி லேண்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு. இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. நிலம் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் நிலம்ங்க. பார்த்திங்கன்னா இதுதான் இந்த பூமிக்குள்ளே வர்ற மாதிரி என்ட்ரன்ஸுங்க. இதிலிருந்து இந்த ஆறு இந்த அகலம் முப்பது அடி அகலம்ங்க. தார் ரோடு டச் பண்ண வரைக்குமே இருக்குதுங்க. தட வசதி பார்த்திங்கன்னா தாராளமாக இருக்குது. கிளியர் ரெக்கார்டுங்க. தட தடமும் கிளியர் ரெக்கார்டு வரும், லேண்டும் வந்து கிளியர் ரெக்கார்டு வருங்க.
லோ பட்ஜெட்டில் பூமி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. டோட்டல் அஞ்சு ஏக்கராங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஜஸ்ட்டு பதினஞ்சு லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா வந்து வெறும் பதினஞ்சே லட்சம்ங்க ஒரு ஏக்கரா ப்ரைஸுங்க. டோட்டல் அஞ்சு ஏக்கராங்க. டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நூறு சதவீதம் வாஸ்துக்கு இருக்குதுங்க இந்த பூமி. உடன்கரை அப்படின்னா ரேட்டு இன்னுமே கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த நிலத்தை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உடனே தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.